ஆனந்தியின் குழுவினர் அந்தச் சங்கு ஒளியை நெருங்குகின்றனர். ஆனால் துரோகி தாமோதரன் அவர்களை தாக்க தயாராக இருந்தான்.
நீங்க கவனமா இருங்க.
அவங்களுக்கு தெரியா நெருங்குறாங்க. இந்த ஒளி கண்டு கலங்கிட்டது. வில் தயார். என் சைக்க வந்தோட விடுங்க.
ஆனந்தி, காட்டில ஏதோ வாசம் இருக்கு. கயிறு எடுத்து வைக்கிற மாதிரி. நம்ம யாரோ.
உள்நாட்டுப் படகிலிருந்து பாய்ந்த வீரப்பன் தாமோதரனை தன் கூரிய வாளால் எதிர்கொள்கிறான். சில வினாடிகளிலேயே தாமோதரன் படகின் விளிம்பிலிருந்து கடலில் விழுகிறான். அவன் தன் கடைசி மூச்சில் வீரப்பனை பார்த்து குரூரமாகச் சிரிக்கிறான். தாமோதரன் விழுந்த இடம்.
தாமோதரன் விழுந்த இடம்.
அங்கே ஒரு சிறிய கடல் சுழல் உருவாகிறது.
அங்கேதான் கடல் புயல் மாதிரி சுழல் உருவாகுது.
ரகசிய புதையல் மிக அருகில்.
இதுக்கு அடியில ஏதோ இருக்க.
ஒளி.
அடத்திலிருந்து எரியும் கீற்று மேல வருது. அது நுழைவாயில் தான், சோழர்களோட ரகசிய கதவு.
கப்பல் அறையின் மூலையில் ஆனந்தி மோதிரத்தின் ஒளியை பயன்படுத்தி உடைந்த கருவியைச் சரிசெய்கிறாள்.
வேலை செய்.
இப்போது அந்த கருவியிலிருந்து ஒரு மெல்லிய சத்தம் எழுகிறது.
தயவு செய்து இது கேட்கட்டும்.
கடலின் ஆழத்தில் உள்ள அந்த பிரம்மாண்டமான கல் கதவு திறக்கிறது.
சோழ படைகளே, கடலின் அடியில் மறைக்கப்பட்ட நம் தாயக யந்திரம் விழித்து துடிக்கிறது.
அதன் உள்ளே இருந்து பல ஒளிக்கீற்றுகள் வேகமாக வெளிவந்து கடலின் மேற்பகுதியில் பரவுகின்றன.
உச்சி நீரிலே ஒளிக்கதிர்கள் உங்களை அழைக்கின்றன. வினை செய்ய தயாராகுங்கள். காலம் மிக்குறைவு.
வெளிநாட்டு வேட்டைக்காரர்களின் தளபதி அந்த ஒளிரும் சுழலை பார்க்கிறான். அவன் ஆத்திரம் அடைந்தான். தான் ஏமாற்றப்பட்டதை உணர்கிறான். தளபதி தன் தொலைநோக்கியை வைத்து பார்க்கிறான். அவனது மாபெரும் கப்பல் தவறான திசையில் விரைவதைக் காண்கிறான்.
மோதிரம் சுழல்வில் நுழைந்தது. கற்கள் கரகரத்துடன் இரண்டாய் பிரிந்தன. அதன் அப்பால் சோழர்களின் இழந்த உலகம் ஒளிர்ந்து காத்து.
கதவு திறந்தவுடன் இடம் முழுவதும் ஒளியா விழித்தது. அந்த வெளிச்சத்துக்குள் வீரப்பன் எச்சரிக்கையோடு முன்னேறினான். உள்ளே நீரால் நிரம்பிய மண்டபம். நடுவில் சோழர் காலத்தின் பெரும் சக்கரம் இன்னும் உயிரோடு இயங்குகிறது போல் சுழன்றது. ஒவ்வொரு செதுக்கலிலும்.
ஆனந்தியின் குழு தலைவன்.
தாமோதரன் விழுந்த இடம்.